புத்திர பாக்கியத்தை எனக்கு அள்ளி கொடுக்கணும், தடை இல்லாமல் ஏற்றி கொடுக்கணும்னு கேட்குறேன். புரியுதா? அப்படி அந்த புத்திர பாக்கியத்தை அள்ளி கொடுக்கட்டுமா? உணவு தொழில் கணவன் மனைவி பிரச்சனைக்காக வந்தியா? எவ்வளோ நேரம் இந்த கனி எடுத்தேன்? இந்த கனியை இப்படி எடுத்து போட எவ்வளோ நேரம் ஆகும்? வேணும்னா முன்னாடி வந்து மண்டிடுற. வேணுமா வேணாமா? எங்கே போன எவ்வளோ நேரம்? போராடி கொடுத்து கருப்பசாமி உனக்கு துயரங்கள்ல இருந்து விடுபட்டு கொடுத்து, புரியுதா? கண்ணீருக்கும் உன் வருத்தத்துக்கும் கருப்பசாமி அந்த இடத்துல ஒரு தீர்வுன்றது உண்டாக்கி கொடுத்தாரு. புரியுதாடாப்பா? அப்படி கருப்பசாமி தீர்வு உண்டாக்கி கொடுத்துட்டா கருப்பசாமி மறக்க மாட்டியே.
அழாத, சத்தமா பேசினா.
கருப்பசாமி என் குதிரைக்கு வழிவிட்டு வழிவிடு, நிக்காத, மண்டிட்டு முன்னாடி வா. கருப்பசாமி உன் மனையில போய் ஆராய்ச்சி பார்த்து இல்லடத்துல துன்பங்கள் மாதிரி துயரங்கள் ஏற்பட்டு இருக்கு. விரலை கணக்கில் அது மாந்திரிகம் என்ற வினை இருக்கிறதுனால கருப்பசாமி பொருளாதாரத்திலும் சரி, கருப்பசாமி உடல் உபாதைகளும் சரி, கருப்பசாமி நிம்மதின்றது குறைபாடுன்றது போயாச்சு. உயிர்ன்றதே இருக்கா இல்லையான்னு ஒரு சந்தேகத்துல ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்படி உயிர் இருந்துகிட்டு என்ன ஒரு பொம்மையை ஏன் என்னை எவ்வளோ நரகத்துல ஏற்பட்டுட்டு இருக்க? புரியுதா? ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நாழிகையும் சொன்ன வாக்கு புரியுதாடா? ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நாழிகையும் படாத கஷ்டங்களை துன்பங்களை கொடுத்துட்டு இருக்க கருப்பசாமி. எனக்கு இதுல விடிவுன்றது கிடையாதா? நான் எங்க போனா எனக்கு தீர்வு கிடைக்கும் தெரியல. கருப்பசாமி உன்னை நாடி உன் அருளை நாடி உன் சன்னதிக்கு வந்திருக்கேன். கருப்பசாமி நீ எனக்கு அந்த விஷயம் மாந்திரிகத்தை முறியடிச்சு, புரியுதா? முறியடிச்சு எனக்கு ஒரு உயிர் பிச்சைன்றதை கொடுத்து கருப்பசாமி எனக்கு எந்த ஒரு துன்பங்களும் இல்லாம கருப்பசாமி என்னை வாழ வச்சு கொடுக்கணும். எனக்கு ஒரு உயிர் பிச்சை வேணும்னு கேட்கிறடா, சரியாடா? அப்படி உனக்கு உயிர் பிச்சையை கொடுத்து, புரியுதா, அந்த மாந்திரிகத்தையும் அந்த இடத்துல விலக்கி கொடுத்து எங்க போனாலும் அதை எடுக்க முடியாதுன்னு ஒரு சவாலா சொல்லுது. சொன்னது புரியுதா? ஒரு சவாலா இருக்கு. அப்படி அந்த சவால் என்று இருக்குதுன்னா தீருமான்னு ஒரு சந்தேகமா இருக்கு. செய்தாலும் அது விலைன்றது அதிகமாகுதே தவிர குறைய மாட்டேங்குது. விளக்கும் போது விளக்கும் போது அதுக்கு முன்னும் பலம் அதிகமாகி பிரச்சனைகளையும் துயரங்களையும் அதிகமாக கொடுத்துருக்கு கருப்பசாமி. அதுக்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும், புரியுதாப்பா? கருப்பசாமி அதுக்கு எனக்கு தீர்வு வேணும். அந்த தீர்வுல இருந்து எனக்கு தீர்வு கொடுத்து எனக்கு அந்த இடத்துல நிம்மதியான வாழ்க்கையும் உயிர் பிச்சையும் கொடுத்து கருப்பசாமியை வாழ வைக்கணும்னு கேட்குறேன். கருப்பசாமி ஆலயத்துக்கு முதல் தடவையா? ஆலயத்துக்கு முதல் தடவையா? கருப்பசாமி நம்பி ஓடி வந்திருக்க, புரியுதா? கருப்பசாமி உனக்கு தீர்வுன்றது கொடுத்து, புரியுதா? நாலுன்றதை குறிச்சு கொடுத்து கருப்பசாமி அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை விடுபட்டு கொடுக்கறதுக்கு கருப்பசாமி வாதாடி, புரியுதா? கருப்பசாமி என் தாயார்கிட்டையும் வாதாடி, புரியுதா? அந்த மாந்திரிகத்தையும் அந்த ஏவல் தேவதைகளையும் முறியடிச்சு கருப்பசாமி நிம்மதியான வாழ்க்கையை அந்த இடத்த உண்டாக்கி தரத்துக்கு கருப்பசாமி போராடி கொடுத்துறேன்டாப்பா. போராடி கொடுத்து கருப்பசாமி உனக்கு துயரங்கள்ல இருந்து விடுபட்டு கொடுத்து, புரியுதா? கருப்பசாமி உன் கண்ணீருக்கும் உன் வருத்தத்துக்கும் கருப்பசாமி அந்த இடத்துல ஒரு தீர்வுன்றதை உண்டாக்கி கொடுத்தாரு, புரியுதாடாப்பா? அப்படி கருப்பசாமி தீர்வு உண்டாக்கி கொடுத்துட்டா கருப்பசாமி மறக்க மாட்டியே.
அழாத, சத்தமா பேசினா.
கருப்பசாமி முன்னாடி போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி முன்னாடி போ. கருப்பசாமி இது பாகத்தை உள்ளுக்கு எடுத்துக்கப்போ, உள்ளுக்கு எடுத்துக்கடா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒரு கணி கொடு. கருப்பசாமி மூணு வாட்டி காலில் விழுந்து வா. கருப்பசாமி இந்த கனியை
புடிச்சுக்க, கையில புடி, கையில.
இந்த கனியை கருப்பசாமி ஏழு நாள், புரியுதா? தலைமூட்டில் வச்சு எடுத்து, புரியுதா? எட்டாவது நாள் விடியும் போது, புரியுதா? தலை இரவத்தில் குத்து குத்தி உடல் கை காலை ஏற்றி இறக்கி, புரியுதா? வலது காலில் குத்து மிதிச்சு போட்டு, புரியுதா? நடக்கக்கூடிய பூசையிலையும் எடுத்துருக்க கருப்பசாமி உறுதுணையாக இருந்து, புரியுதா? கருப்பசாமி என்னைக்கு மூணு அமாவாசைக்குள்ள தமிழ் மாதம், புரியுதா? மூணு அமாவாசைக்குள்ள கருப்பசாமி அந்த பிரச்சனையை முறியடிச்சு அந்த மாந்திரிகத்திலிருந்து விடுபட்டு கொடுத்துருவேன், புரியுதா? அப்படி கருப்பசாமி விடுபடுத்து கொடுத்து நிம்மதி உண்டாக்கி கொடுத்துட்டோம்னா கருப்பசாமி என் மக்களுக்கு ஒரு ஆடு வெட்டி, புரியுதா? அன்னதானத்தை கொடுக்குறோம், புரியுதா? சாம்பலை கொடுத்து அந்த கனியும் இந்த சாம்பலையும் எடுத்து பயன்படுத்திக்க கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து அந்த மாந்திரிகத்தை விடுபட கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்தார். வேலைக்கு கருப்பசாமி புத்திர பாக்கியத்தில் ஒரு கருன்றது சிசுன்றது நின்று களைஞ்சு போச்சு. க சிசுன்றது திருப்பி வேணும், புத்திர பாக்கியம் வேணும்னு கேட்க வந்திருக்காருப்பா. மண்டி போடு. கருப்பசாமி புத்திர பாக்கியம் வேணும், எனக்கு குழந்தை பாக்கியத்தை எனக்கு அள்ளி கொடுக்கணும் கேட்க வந்தியா? எங்க உன் கணவன்?
எங்க வீட்டுல
உள்ள போ.
வா, இவர் கணவர்
அன்னதானம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
பேர் என்னம்மா?
எல்லாரும் அமைதியா சாப்பிட்டு வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கூப்பிடுவாங்க.
பிரகாஷ்ராஜ்.
அப்படிங்க லைன்ல நின்று முதல்ல அன்னதானம் சாப்பிட்டுருங்க.
வா வா.
கருப்பசாமி புத்திர பாக்கியத்துக்காக ஒரு க சிசுன்றது நின்று கலைஞ்சு போயிருக்கோம். அந்த சிசுன்றது எனக்கு மீண்டு கொடுக்கணும், அது தடை இல்லாம எழுந்து வரணும். கனி வேண்டி வச்சியா
கனி வேண்டிக்கின்னு
ஏய் சாட்டை போடுற. கருப்பசாமி எனக்கு புத்திர பாக்கியத்தில் எனக்கு ஒரு சிசுவன்றது விண்ணம்பட்டு போச்சு. இதுக்கு மேற்பட்டு அந்த சிசுவன்றது விண்ணம் படாமல் கருப்பசாமி அந்த புத்திர பாக்கியத்தை எனக்கு அள்ளி கொடுக்கணும், தடை இல்லாமல் நீக்கி கொடுக்கணும்னு கேட்குறேன். புரியுதா? அப்படி அந்த புத்திர பாக்கியத்தை அள்ளி கொடுத்துட்டுமா வேற என்ன வேணும்? நீ முதல் உத்தரவு, புரியுதா? முதல் உத்தரவு கருப்பசாமி புத்திர பாக்கியத்தை அள்ளி கொடுத்துருவேன், புரியுதா? அது கருப்பசாமி அது ஆண் வாரிசாக வந்த அமையும், ஆண் வாரிசாக வந்த அமையும். கருப்பசாமி எண்ணி ஒன்பது மாதத்துக்குள்ள, கருப்பசாமி எண்ணி ஒன்பது மாதத்துக்குள்ள இந்த சிசுன்றதை கருப்பசாமி நிற்க வச்சு கொடுத்துட்றேன், புரியுதா? கருப்பசாமி அப்படி சிசுவை நிற்க வச்சு கொடுத்துட்டோன்னா கருப்பசாமி அந்த குழந்தையை எடுத்துகிட்டு வந்து, புரியுதா, மொட்டையிட்டு இந்த இடத்துல ஒரு பொங்கல் இட்டு கருப்பசாமி மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு ஒரு மாலையை போட்டுட்டு தானத்தை போட்டுரு, சரியா? இந்த கனியை அறுத்து கொடுறேன். கையை காட்டு, கையை காட்டு.
கை காமிங்கம்மா.
கருப்பசாமி உள்ளுக்கு எடுத்துக்க,
உள்ள சாப்பிடுங்க,
உள்ளுக்கு எடுத்துக்க.
உள்ள சாப்பிடுங்க.
கருப்பசாமி இந்த அமாவாசையிலேருந்து மூணு அமாவாசைக்கு ஆலயத்துக்கு வந்து போ, புரியுதா? எண்ணி ஒன்பது மாதத்துக்குள்ளே கருவை நிற்க வச்சு கொடுத்துட்றேன். நடக்கிற பூசையிலையும் கலந்துக்கு இருக்கிற தீட்டுக்களையும் கழிச்சு விட்டுறேன், புரியுதா? தீட்டுக்களையும் கழிச்சு விட்டு கருப்பசாமி அந்த பாக்கியத்தை கொடுத்துட்றேன். இன்னொரு கனி கொடுப்போம். கருப்பசாமி இந்த கனியை மடியில் கட்டிக்கிட்டு, புரியுதா, அங்கே என் சன்னதியை கிட்ட கருப்பசாமி இருபத்தி ஒரு சுத்து, புரியுதா? கருப்பசாமி இருபத்தி ஒரு சுற்று சுற்றிட்டு மனப்பூர்வமாக வேண்டிட்டு உட்காரு, பூசையிலையும் கலந்துக்க கருப்பசாமி அந்த வரத்தை அள்ளி கொடுத்துட்றேன். சாம்பலை கொடுறேன். விலைக்கு. உணவு தொழில் கணவன் மனைவி பிரச்சனைக்காக வந்தியா?
மறுபடியும் பழம் கொடுத்துருங்க.
வந்தியா? எவ்வளோ நேரம் இந்த கனி எடுத்தேன்? எவ்வளோ நேரம் இந்த கனி எடுத்தேன்? இந்த கனியை இப்படி எடுத்து போட எவ்வளோ நேரம் ஆகும்? வேணுமா வேண்டாமா? வேணாவா? விலைக்கும். வேண்டான்னா விலைக்கும். வேணும்னா முன்னாடி வந்து மண்டிடுற.
மண்டிருண்ணா,
உணவு தொழில் கணவன் மனைவி பிரச்சனைன்னு நினைக்கிறேன். கொடுத்த கனி கொடுக்கனி இதோ இருக்கு. வேணுமா வேணாமா? எங்கே போன இவ்வளோ நேரம்?
எவ்வளோ நேரம் சொல்லினே?
எதுக்காக வந்திருந்த?
இதுக்காக தானே வந்திருந்தேன். எதுக்காக வந்து அந்த வேலையை பார்க்காம அங்கே போனோன்னா உன் கோரிக்கை நான் எப்படி நிறைவேற்ற முடியும்? கருப்பசாமி வாக்கு இங்கே அழைச்சிட்டு இருக்கேன். கருப்பசாமி இங்கே வாக்கு அலட்சியப்படுத்திட்டு அங்கே போயிருந்தேன்னா உனக்கு என்ன எடுத்து கேட்டேன்? உணவு தொழில் தானே செய்கிறேன். உணவு தொழில் விருத்தி, வருமானம் தேவையில்லை. வருமானம் வேணும் இல்லை, வருமானமாக வேணும். மனைவின்றது பிரிஞ்சு போயிருக்கா, அந்த மனைவியும் எனக்கு ஒன்று சேர்த்து கொடுக்கணும். கருப்பசாமி குடும்பத்தை ஒன்று சேர்த்து கொடுத்து வாழ வச்சு கொடுக்கணும். எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையும் இருக்கும் கருப்பசாமி, அந்த கடன் பிரச்சனையும் எனக்கு விடுபடுத்தி கொடுத்து கருப்பசாமி எனக்கு தின வருமானம் கொஞ்சம் தேவைப்படுது. தின வருமானம் கொஞ்சம் தேவைப்படுது. கருப்பசாமி எனக்கு தீர்த்து கொடுக்கணும். உடல் உபாதைகளும் கொஞ்சம் இருக்குது கருப்பசாமி, அந்த உடல் உபாதையிலிருந்து தீர்த்து கொடுக்கணும்னு கேட்குறேன். கருப்பசாமி கிட்ட மூணு பாட்டி காலில் விழுந்து வந்துடும். கருப்பசாமி அந்த மனைவிலையும் போய் ஆராய்ஞ்சு பார்த்தேன், உன் மனைவி எண்ணத்தையும் கொஞ்சம் போய் ஆராய்ஞ்சு பார்த்தேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கருப்பசாமி ஒன்று சேர எண்ணம் ஒரு துளியும் இல்லை. புரியுதா? ஒன்று சேரக்கூடிய எண்ணம் ஒரு துளியும் இல்லை. குடுவாரோட பேச்சையும் கேட்டுக்கிட்டு தாய் தகப்பனாரோட பேச்சையும் கேட்டுக்கிட்டு கருப்பசாமி இவன் ஒன்றுக்கும் உதவாதவன். சொன்ன வாக்கு புரியுதா? ஒன்றுக்கும் உதவாதவன், அவன் கூட போய் நீ என்ன வாழ்க்கையை செய்ய போறே? புரியுதா? ஒரு நாய்க்கு சமமாக அந்த இடத்துல நடத்துற போறது. சொன்ன வாக்கு உண்மையாடப்பா? ஒரு நாய்க்கு சமமாக ஒரு உதாரணம் போட்டு கருப்பசாமி அப்படி இருக்கக்கூடிய கர்வங்களையும் கருப்பசாமி அடக்கி கொடுத்து, அவளோட எண்ணத்தையும் அடக்கி கொடுத்து, அவள் இல்லடத்துல இருக்கக்கூடிய மனுஷால் சதிகளையும் அந்த இடத்துல முறியடிச்சு கொடுத்து கருப்பசாமி எல்லாரும் கருப்பசாமி வாயிற மாதிரி என் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்து கருப்பசாமி எனக்குன்னு ஒரு தொழிலையும் அமைச்சு கொடுத்து கருப்பசாமி எனக்கு நிம்மதியான வாழ்க்கையை எனக்கு மடிப்பிச்சையாக கேட்குறேன், மடிப்பிச்சையாக கேட்குறேன். கருப்பசாமி அந்த வாழ்க்கை பிச்சையை எனக்கு அள்ளி கொடுக்கணும், அது எனக்கு நிலையாகவும் இருக்கணும். இதுக்கு மேற்பட்டு எனக்கு பிரிவினையே கொடுக்காத, நான் துன்பங்களும் பட்டுட்டேன், எவ்வளோ கஷ்டங்கள் படணுமோ எவ்வளோ கஷ்டங்களையும் பட்டாச்சு. கருப்பசாமி அந்த கஷ்டங்களிலிருந்து எனக்கு கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கையும் என் பிள்ளையும் எனக்கு ஒன்று சேர்த்து கொடுத்து கருப்பசாமி எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை எனக்கு மடிப்பிச்சை கே வந்திருக்கப்பா. அப்படி அந்த கருப்பசாமி அந்த எண்ணத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்தேன். கருப்பசாமி அதுக்கான நேரத்தையும் அந்த இடத்துல எண்ணி கணிச்சி கருப்பசாமி அந்த இடத்துல உன் மனைவியும் கருப்பசாமி எண்ணி இன்னும் ரெண்டு அமாவாசை ஒரு பௌர்ணமிக்குள்ள கருப்பசாமி எண்ணத்தை மாற்றி உன் இல்லடத்துக்குள்ளே வந்து சேர்த்து விட்டுறேன். புரியுதா? கருப்பசாமி அப்படி சேர்த்து விட்டுட்டேன்னா அவளோட எண்ணங்களும் மாறிடும், புத்திகளும் மாறிடும். அதுக்கு மேற்பட்டு உன் இல்லடத்துக்கு வந்த மூணு அமாவாசை கழிச்சி மூணு அமாவாசை கழிச்சு கருப்பசாமி அவளை இங்கே அழைச்சிட்டு வா. புரியுதா? மனப்பூர்வமாக அவள் இல்லடத்துல அடங்கி நிற்பா. இப்போ கருப்பசாமி அழைச்சிட்டு வந்து அது நிலையாக இருக்கிற வகையில் பயன்படுத்திக்கோ. புரியுதா? அப்படி கருப்பசாமி அதை நிலையாகவும் இருக்க வச்சுக்கணும். புரியுதா? அப்படி இருக்கக்கூடியவனுக்கு மாந்திரிக கர்மங்கள்லையும் இப்போ நடக்கக்கூடிய மாந்திரிக பூஜையிலே, புரியுதா? இப்போ நடக்கக்கூடிய மாந்திரிக பூஜையிலே அதையும் விடுபட்டுட்டு கருப்பசாமி இந்த இரவு இந்த அமாவாசை நாளில் கருப்பசாமி சொன்ன வாக்கு பிரகாரம் இந்த மண்ணில் ஒரு இரவு தங்கி எழுந்து போ, இருக்கக்கூடிய குறைகளையும் தீர்த்து தரேன். கருப்பசாமி உன்னை தாண்டுகோலை தாண்டி இருக்கக்கூடிய சதிகளை உடைச்சு கொடுத்து கருப்பசாமி நினைச்ச காரியத்தை தடை இல்லாமல், புரியுதா, எந்த ஒரு தடை இல்லாமல் கருப்பசாமி முடிக்கிறதுக்கான வழியை உத்தரவு உண்டாக்கி கொடுத்துறேன். சரியா? கனி கொடுப்போம். ம் கருப்பசாமி இந்த கனியை எடுத்துகிட்டு போயிட்டு பச்சை துணியில, சொன்னது புரியுதா, பச்சை துணியில எடுத்து இல்லடத்து வாசப்படி முன்னாடி எடுத்து போட்டு இருக்கக்கூடிய சதியை உடைச்சு கொடுத்து கருப்பசாமி துணை இருந்து உன்னை அள்ளித்தரேன், முடிச்சு தரேன் விலைக்கு. கருப்பசாமி என் குதிரை வாழாடி பார்த்தேன். சரி சரி சரி. ரியல் எஸ்டேட், மனை வியாபாரம், மனை வியாபாரம், ரியல் எஸ்டேட்டு கேட்க கேட்க வேண்டியது யாருக்கா?